பாருங்க, இன்றைக்கி வந்து நான் எனக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டு இருக்காங்க. அதனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இதை நம்ம வீட்டு சாம்பார் பொடி வச்சு தான் நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். எவ்வளோ பேர் வந்தாலும் நமக்கு கவலையே இல்லை. இந்த சாம்பார் பொடி ஒன்று இருந்தால் போதும், டிஃபனுக்கும் சரி அதே சாப்பாட்டுக்கும் சாம்பார் நல்லா ஜம்முன்னு செஞ்சிடலாம். ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து அம்மா இட்லி கொஞ்சம் ஹார்டாக வருது, மாவு புளிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அதுக்கு நான் தெளிவான விளக்கம் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். மாவு பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். பாருங்கள் இட்லி சூப்பராக எப்படி வந்திருக்குன்ட்டு. இது ரெடிமேட் இட்லி அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இட்லி தோசை இதெல்லாம் உடனுக்குடன் வேணும்னா நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். டெய்லி மாவாட்டி கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. Instant இட்லி மாவு வச்சுட்டு நல்ல ஒரு அருமையான இட்லி தான் பந்து பந்தாக எப்படி செய்யலாம், அது வந்து எப்படி புளிக்க வைக்கணும், எப்படி புளிக்க வச்சா நல்லாயிருக்கும், குளிர் பிரதேசத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாவு வந்து எப்படி வச்சோம்னா புளிக்கும், எவ்வளோ நேரம் வச்சா புளிக்கும் அப்படிங்கிற நிறைய சந்தேகம் இருக்குது. அதனால் அதோட அந்த தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இன்றைக்கி வந்து நான் எனக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டு இருக்காங்க. அதனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கோவக்காய் ஒரு பொரியல் இது எல்லாம் செஞ்சுட்டு அப்படியே உங்களுக்கு இட்லியும் ஊற்றி காமிச்சிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இட்லிக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அப்போ கோவக்காவுக்கும் பாருங்கள், கோவக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. ரெட் சில்லி பவுடர் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு கோவக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி ஊற்றணும். இது சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா புளியெல்லாம் ஊற்றிட்டேன், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இது நம்ம வீட்டு சாம்பார் பொடி வச்சு தான் நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். எவ்வளோ பேர் வந்தாலும் நமக்கு கவலையே இல்லை. இந்த சாம்பார் பொடி ஒன்று இருந்தால் போதும், டிஃபனுக்கும் சரி அதே சாப்பாட்டுக்கும் சாம்பார் நல்லா ஜம்முன்னு செஞ்சிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். வாங்க, இதுக்கு கோவக்காய்க்கு ஒரு மசால் ஒன்று ரெடி பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு பல்லு பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் மணம் நல்லாயிருக்கும். இதிலே வறுத்த வேர்க்கடலையே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே பொடி பண்ணி கோவக்காயில் போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் பொடி பண்ணி வச்சதை நல்லா லேசாக அந்த மாதிரி துருவன மாதிரி போடுங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுருவோம், நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கு. கருவேப்பிலை கொத்தமல்லியை நல்லா அந்த மாதிரி தூவி விட்டுட்டு நல்லா அந்த ஓரத்தில் மூடி வச்சதுனால இந்த பருப்பெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் எடுத்து விட்ருங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி தண்ணியாக சாம்பார் வச்சா பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து கெட்டியாக சாம்பார் பிடிக்கும். எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியாக வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பார் ஊற்றி சாப்பிட்றதுக்கு. நல்லா இதுக்கு ஒரு சில்லி சிக்கன், கோவக்காய் பொரியல் அந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இட்லி ஊற்றிடலாம்.
Instant இட்லி மாவு வெள்ளை அரிசியில் நம்ம அரைப்போம் இல்லையா, சாதாரண இட்லி மாவில் நம்ம அரைப்போம் இல்லையா, அது வந்து நிறைய பேர் வந்து அதாவது இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து அம்மா இட்லி சூப்பராக இருக்குது அப்படின்னு இருக்கீங்க. ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து அம்மா இட்லி கொஞ்சம் ஹார்டாக வருது, மாவு புளிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அதுக்கு நான் தெளிவான விளக்கம் சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். என்னோடய மாவு பாருங்கள், நான் கரைச்சி வச்சுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக தான் கரைச்சேன். ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா நம்ம புளிக்க வச்சுருக்கோம். மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. நீங்கள் வந்து எனக்கு வந்து நல்லா ஹீட்டு நிறைய இருக்குது அப்படிங்கிறனால சீக்கிரமாக புளிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து மாவு புளிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா மாவை கரைச்சிட்டு எப்பயும் க கரைச்சி வைக்கிறது இல்லாமல் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இதை வைக்கணும். அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜுக்கு மேலே ஹீட் இருக்கும் இல்லையா, அந்த ஹீட்டில் வச்சிட்டிங்கன்னா மாவு சீக்கிரமாக புளிச்சிரும். அப்படி இல்லை மைக்ரோவன் இருந்ததுன்னா மைக்ரோவனில் ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மைக்ரோவனை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை கரைச்சி அதுக்குள்ளே வச்சுருங்க. இட்லி வந்து மாவு நல்லா புளிச்சு வந்துடும். உங்களுக்கு இட்லி ஊற்றுறதுக்கு ரொம்ப நல்லா வரும். மாவு புளிக்கலையேன்ற கவலையே இருக்காது. இது வந்து நல்லா சூப்பராக இட்லி வரும், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். எப்பயுமே நம்ம ரெடிமேடாக நம்ம வீட்டில் எப்பயுமே இட்லி மாவாட்டி சுடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் சூப்பராக வரும். வாங்க இது எப்படி புளிச்சிருக்குன்றதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன்.
மாவு பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள், நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். இதை நல்லா கரைச்சி விட்ருவோம்.
பாருங்கள், நல்லா மாவு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா புளிச்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இதில் நான் சோடாலாம் எதுவுமே சேர்க்கலை, தயிரும் சேர்க்கலை. நல்லா மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சது மட்டும்தான்.
உங்களுக்கும் நான் வந்து வீடியோ ஒன்று போட்டுட்டேன். அதாவது என்னென்னா இட்லி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத. வர கெஸ்ட்டுக்கும் சாம்பார் நல்லா சூப்பராக மணமணக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது. சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்போ வந்து தண்ணியாக இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா கெட்டியாக சூப்பராக வந்துருச்சு.
பாருங்கள், நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து இதில் நல்லா வாசனையாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எனக்கு நெய் போ நெய் வாசம் பிடிக்குன்றதுனால போட்டிருக்கேன். இதை நெய் போட்டால் தான் சாம்பார் நல்லா இருக்குமான்றது கிடையாது, நெய் போடாமையே சாம்பார் நல்லாயிருக்கும். இந்த இதில் கலந்துட்டோன்னு வைங்களேன் ஒரு ஸ்பூனு, நம்ம வந்து எல்லாருக்கும் நெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? இதிலே சாம்பார் மணக்கும். அப்படியே சூப்பரான சாம்பார் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ சாம்பார் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ வந்து நல்லா திறக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதில் இட்லி ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ இட்லி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம்.
பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம இட்லியை ஊற்றி இதில் வச்சிடலாம். வைக்கும் போது நல்லா பந்து பந்தாக இட்லி வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, இதுக்கு வந்து நம்ம ரசம் கொஞ்சம் தாளிச்சிடலாம்.
பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. பாருங்கள், ரெண்டு காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டிருக்கேன். பாருங்கள், இதில் வந்து ஒரு இன்ச் அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுட்டு பாருங்கள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம். இப்போ இந்த ரசத்தை எடுத்து ஊற்றிடலாம். ஸ்லோவாக வச்சுட்டு ஊற்றிக்கணும். இது நல்லா சூடாகட்டும். பாருங்கள், கோவக்காய் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கோவக்காயும் எடுத்துடலாம். பாருங்கள், கொத்தமல்லி இலையை தூவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு எடுத்து வச்சிடலாம்.
இன்னும் சூப்பராக ஒரு காயும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, அங்கங்கே நுர கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரே ஒரு கரண்டி வந்து பருப்பு போட்டிருக்கேன். இதில் துவரம் பருப்பு, பருப்பு ரசம் அப்போ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சாதமும் வச்சு விட்டாச்சு. சாதம், சாம்பார், கோவக்காய், அதுக்கப்புறம் ரசம் ரெடி ஆகிடுச்சு. சிக்கனுக்கு வந்து பிரட்டி வச்சுருக்கோம், அப்புறமா செஞ்சுக்கலாம். அங்கங்கே ஒரு கொதி வந்தால் போதும், டக்குன்னு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. லேசாக ஒரு கொதி வந்ததுன்னா அந்த புளியோட பச்சை வாசம் போகும். இந்த பருப்பில் இருக்க சுவை வந்து இந்த ரசத்தில் உள்ளே நல்லா உரைச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஜம்முன்னு நல்ல வாசனையாக ஒரு ரசம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் மூணுமே நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கும். ஒரு லிட்டர்லேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா சேஃப்டியாக உங்களுக்கு வந்து நாங்கள் அமுச்சு வைப்போம். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுலேருந்து இந்த எண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயிலலாம் சல்ஃபர்லாம் எதுவுமே போடுறது கிடையாது. ரொம்ப நல்ல மணமாக நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் எடுத்து இப்படி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா குள குளன்னு இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்றது தான் அர்த்தம். வேணுன்றவங்க நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இட்லி பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், வெடிப்பே வரல பாருங்கள். இது ரெடிமேட் இட்லின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இட்லி சூப்பராக எப்படி வந்திருக்குன்ட்டு. இது ரெடிமேட் இட்லி அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. பாருங்கள், ஒரு இட்லி எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பஞ்சு மாதிரி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இட்லி இல்லை தும்பப்பூ கலரில் எப்படி இருக்குது பாருங்கள்.
நான் மூணு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது பயன்படுதோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி இட்லி செஞ்சு பாருங்கள். ரெடிமேட் இட்லி மாவு ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது.
உங்களுக்கு நீங்கள் அரைச்சி நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது பவுடர் அரைச்சி நீங்கள் வெளியிலேயே வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இட்லி தோசை இதெல்லாம் உடனுக்குடன் வேணும்னா நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கலாம். டெய்லி மாவாட்டி கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.